ஓம் சக்தி. உறவுகளை நேசிக்கும் நீ, உறவுகளுக்கு ஒன்று என்றால் முன்னால் சென்று நிற்பவன் நீ. அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர் வருவதற்கு முன்னால் உன் கண்களில் இருந்து கண்ணீர் வந்துவிடும். அவர்களின் வேதனையை எப்படி தீர்ப்பது என்று அவர்களை விட யோசிப்பவன் நீ. எப்படியாவது அவர்களின் பிரச்சனையை தீர்த்துவிட வேண்டும் என்று அவர்களை விட போராடி அவர்களுக்கு நல்லதை சென்று செய்வாய் நீ. இப்படியெல்லாம் உறவுகளை நீ பாதுகாத்து வந்தாய். எந்த சங்கடமும் யாருக்கும் வந்துவிடக் கூடாது என்று அத்தனை கவனமாக உறவுகளிடத்தில் நடந்து கொள்வாய். யாராவது வந்து உதவி என்று கேட்டால் உனக்கு இருப்பதை கூட அள்ளி கொடுத்து விடுவாய், நான் பிறகு பார்த்து கொள்கிறேன் என்று. இப்படிப்பட்ட உனக்குத்தான் அவர்கள் செய்தார்கள் வினைக்கு மேல் வினையை. அதுவும் உன் சகோதரியின் துணைதான் உனக்கு முதல் எதிரியாக நிற்கிறது. செய்ததையெல்லாம் மறந்துவிட்டது. உறவுகளுக்குள் மூட்டிக் கொடுத்து இந்த உறவை பற்றி அவர்களிடத்திலும் அவர்களை பற்றி இவர்களிடத்திலும் மாற்றி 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 ஒருவரின் மேல் ஒருவரை போட்டு ஒருவருக்கு மேல் ஒருவர் பழியை போட்டு இப்படி மூட்டிக் கொடுத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உன்னுடைய சகோதரியின் துணையை பற்றித்தான் இன்று நான் பேசப் போகிறேன். வெளியில் பார்த்தால் எதுவுமே தெரியாதது போல்தான் இருப்பான். ஆனால் உள்ளுக்குள் அத்தனை வினைகளும் சுமந்து கொண்டு நல்லவன் போல் வேஷம் போட்டுக்கொண்டு குடும்பங்கள் அத்தனையையும் இரண்டாக பிளந்து ஒருவருக்கொருவர் முகத்தை பார்த்து பேசாதபடி செய்து அவர்களை எல்லாம் கட்டி தனியாக தூக்கி எறிந்தது போல் உறவுகளை பிரித்துவிட்டு வேடிக்கை பார்க்கிறான். ஆனால் தன் குடும்பம் வரும்போது ஒற்றுமைகள் நிலவ வேண்டும் அவனுக்கு. தன் குடும்பம் என்று வரும்போது ஒற்றுமையை நினைக்கும் அவன் இந்த குடும்பத்திற்கு அதை பற்றி சிறிதளவு கூட நினைப்பதில்லை. எப்போதும் சண்டையும் சச்சரவுமாகத்தான் இருக்க வேண்டும் என்று மனதளவில் ஆசைப்படும் அவன் ஏதாவது பிரச்சனைகள் என்றால் சமாதானப்படுத்தும்படி அனைவருக்கு முன்னிலும் நின்று அவன் நடித்துக் கொண்டிருப்பான். ஆனால் அவன் நடிக்கிறான் என்பது அங்கே அனைவருக்கும் தெரியுமே ஒழிய உன் சகோதரிக்கு தெரியாமல் தான் இருக்கிறது. தங்க பிள்ளையே, உன்னுடன் பிறந்தவர்களின் வாழ்க்கையை நீ சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். ஆனால் உடன் பிறந்தவர்களுக்கு என்ன ஆனாலும் ஏதோ ஒரு இடத்தில் அன்பு என்பது இருந்தாலும் வெளியிலிருந்து வந்தவர்களுக்கு அந்த அன்பு என்பது இல்லாமல் எப்போதும் ஒருவரை பற்றி ஒருவர் மூட்டிக் கொடுத்து பிரச்சனைகளை உண்டாக்கி உடன்பிறப்புகளுக்குள் வெறுப்பை சம்பாதிக்கும்படியாகத்தான் நடத்தி வைப்பார்கள்.
ஆனால் இங்கே நடந்து கொண்டிருப்பது உன் உடன்பிறப்பும் சம்மதத்தோடுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஆச்சரியப்படுத்தும் விதமாகத்தான் இருக்கிறது. பிள்ளையே, நல்லதோ கெட்டதோ விலகிவிட்டாச்சு என்று நிம்மதியடை. இல்லை என்றால் நீ அவர்களோடு பழகி வந்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிலை மிகவும் மோசமாகத்தான் போகும். மேலுக்கு மேல் பிரச்சனைகளை கொடுத்து பொறாமை எண்ணத்தால் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நாடகமாடியே குடும்பத்தை கெடுப்பார்கள். அவர்களிடத்தில் விலகி நில், அது உனக்கு நல்லதுதான் என் தங்கமே. யாரையும் நினைத்து கண்ணீர் விடாதே. இங்கே யாரும் யாரையும் நினைத்து கண்ணீர் சிந்துவதில்லை. அவரவர் குடும்பத்தை அவரவர் கவனித்து வருகிறார். அதுபோல நீயும் வாழ்ந்து பழகு. உறவு, உரிமை, பாசம், கடமை என்று அலைந்தால் உன் குடும்பத்தை நீ இழந்துதான் விடுவாய். உன் பாசத்தை எல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு கெட்டவர்கள் யார் என்பதை தெரிந்து அவர்களை ஒதுக்கி வைத்தால் உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் அகலும் என்று சொல்லத்தான் வந்தேன். இனியும் உனக்கு புத்தி வரவில்லை என்றால் நீ படும் கஷ்டங்களை உன் குடும்பமும் பட்டு கொண்டிருக்கிறதே, அது உனக்கு சம்மதமா என்பதை யோசித்துக்கொள். எப்போதும் நீ ஜாக்கிரதையாக இருந்து உறவுகளை நினைத்து வருத்தப்படாமல் முடிந்துவிட்ட காரியங்களை முடிந்துவிட்டது என்று மூட்டை தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு உன்னுடைய கடமையை செய்து உன் குழந்தைகளை பாதுகாத்து உன் வாழ்க்கையை பத்திரப்படுத்து. அதுவே உனக்கு நல்லது. எல்லா கட்டங்களிலும் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொடுக்கிறேன். வரும் ஆபத்தை தள்ளிவிடுகிறேன். தங்கமே, உன் அன்னை உன் கைகளில் சேர்க்க வேண்டும் என்று 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வைத்து உனக்காக காத்திருக்கிறேன். பெற்றுக்கொள் என் அன்பு பிள்ளையே. உடனடியாக வாங்கி பூஜைகளை செய். ஓம் சக்தி. நன்றி.